Hello friends, I am Prithiv Sethu. அதாவது கேட்பவன் கேனப்பையனாக இருந்தான்னா கேழ்வரகிட நெய் வடியுதுன்னு சொன்னால் அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அது மாதிரி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் தாது பொருள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் லெட்ரு போட்டாராம் மத்திய அரசுக்கு. உடனே அது பணிஞ்சு அதை ரத்து பண்ணிடுச்சாம். அப்புறம் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்களாம். அதனால் அவங்க பாய்ந்து போய் நிறுத்திட்டாங்களாம். என்ன ஒரு முட்டாத்தனமாக இருக்குது. ஒரு சினிமாவில் ஒரு நகைச்சுவை வசனம் ஒன்று வரும். அதாவது கேரம் போர்டை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்கும்போது கே எஸ் ரவிக்குமார்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்லுவான். அது மாதிரி இந்த ஸ்டாலின் சொல்கிறாரு, அரிட்டாப்பட்டி அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் நாங்கள் தான் அதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவரை நிறுத்துறவர் எத்தனை முறை அங்கே போயிருக்கிறாரு. அந்த நபர்களை வந்து கைது பண்ணது இவர் தான். ஏகப்பட்ட ஆட்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டார். அப்புறமா இப்போது டங்ஸ்டன் குவாரியை நிறுத்தினதுக்கு மூல காரணம் யாருன்னா மாநில தலைவர் பிஜேபி அண்ணாமலை தான். அது வந்து அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி ஊருக்கு முந்திட்டு போயிட்டு ஒரு பாராட்டு விழா, இது என்ன கேவலம்னு தெரியல. பாராட்டு விழா நடத்திக்கிட்டு நான் இதெல்லாம் விரும்புறது இல்லை, இருந்தாலும் நான் வந்து விவரத்தை உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தில் போயிட்டு சுற்று வட்டார மக்களெல்லாம் ஒரு பத்து இருபது பஸ்ஸில் பிடிச்சி கொண்டு வந்து உக்காத்தி வச்சு அடித்து விட்றாரு. இதெல்லாம் என்ன கேவலம், மக்களுக்கு தெரியாதா? யார் பிஜேபி தலைவர் அங்கே உள்ள மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு பெரிய அதிக அந்த பெ பெருந்தலைவர்களை அந்த ஊர் தலைவர்களை ஒரு எட்டு பேரை டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் அந்த கிஷன் ரெட்டிங்கிறவங்கிற நேரில் பார்த்து சுரங்க அமைச்சரை பார்த்து விவரத்தை சொல்லி, அங்கே வந்து இத்தனை ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது, அங்கே இதெல்லாம் இருக்குது, சமணப்படுக்கை இருக்குது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சொல்லி அவர் அதை அவ்வளோ பாடுபட்டு அதை கேன்சல் பண்ணி கூடவே ஒரு நாள் இருந்து அந்த கேன்சல் ஆன பத்திரத்தை வாங்கிட்டு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. இது தெரிஞ்ச உடனே, கேன்சல் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே மொதல் ஆளாக போயிட்டார். யார்? இந்த கூறுகட்ட ஸ்டாலின். அங்கே போயிட்டு முதலமைச்சர்னு அதுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது நிஜம்தான். ஆனால் இப்படியா ஸ்டிக்கர் ஓட்டுறது கேவலமாக இருக்குது. ஸ்டிக்கர் ஓட்டுறதுலேயும் ஒரு அர்த்தம் வேண்டாமா? மக்களுக்கெல்லாம் தெரியும் யார் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியும். நேற்றுக்கு வந்து அண்ணாமலையும் அந்த மத்திய அமைச்சருமா ஒரு பாராட்டு விழா நடத்துனாங்க. அதுக்கு அந்த ஊர் மக்கள் அவங்களாம் வந்து என்ன செஞ்சாங்க, அவ்வளோ தூரம் வந்து கலந்துக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க. ஆனால் இவர் ஸ்டாலின் பஸ்ஸில் இருபது பஸ்ஸில் மக்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ட்ராமா நடத்தி, இது என்ன கேவலம். இப்படி தான் இவர் செய்வார். நம்ம அவங்க அப்பா ஸ்டாலினோட ஐயா இருக்கிறாரே கருணாநிதி, அவர் என்ன செய்வாருன்னா கடிதம் எழுதுவார். இவர் சொன்னார்ல, நாங்கள் கடிதம் எழுதுனாதான் எழுதுனதுனால தான் இந்த டங்ஸ்டன் திட்டம் வந்து கேன்சல் ஆகிருக்குன்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி தான் இவர் கருணாநிதி இருக்கும்போது மத்திய சர்க்காருக்கு கடிதம் எழுதுவார். ஆனால் தன் குடும்பத்தில் யாருக்காவது தயாநிதிக்கோ அல்லது மற்றவங்களுக்கோ காரியம் நடக்கணுன்னா இவர் நேராக டெல்லிக்கு அந்த வீல் சேரில் கூட போயிட்டு கூடவே இருந்து என்னென்ன தேவையோ எதெல்லாம் செல்வம் கொளிக்கிற துறையோ அதெல்லாம் வாங்கிட்டு வருவார். அதைத்தான் இப்போ அவருடைய மகன் ஸ்டாலின் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. வெக்கமாக இல்லை? அவங்க செஞ்சுருக்கிறாங்க, அவங்க பாராட்டு விழா நடத்துனாங்கன்னா அது நியாயம். எதுவுமே செய்யாமல் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு ஊருக்கு முன்னாடி போயிட்டு அங்கே பாராட்டு விழா தனக்குத்தானே நடத்திக்கிட்டு நடத்துனது கூட பரவாயில்ல. நானும் இந்த புகழையெல்லாம் விரும்புறதில்லை, ஆனாலும் மக்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக வந்தேன். என்னையே அது கூத்து, சரி கேவலமாக இருக்குது. இப்படி ஒரு தன்னைத்தானே புகழ்ந்துக்கிட்டு ஒரு அரசாட்சி நடத்தணுமா? இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த கேடுகெட்ட ஆட்சியை தூக்கி போடணும். அதுதான் மக்களுடைய எண்ணம். இந்த கரியாப்பட்டி டங்ஸ்டன் திட்டம் கேன்சல் ஆனதுக்கு முக்கிய காரணம் பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தாங்கிறது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் இப்படி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இருபத்தாறில் உங்கள் ஓட்டில் உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிங்க, அவரை ஆட்சியில் கொண்டு வந்து உக்காத்தி வைங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.